அறிந்து கொள்வோம். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரம்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரம்மா.
ஒரு தொடரில் பல பொருள்கள் அடுக்கி வரும்போது குறிக்கப்படுவது. மா, பலா, வாழை ஆகியவற்றை முக்கணி என்பர். நான் யார்?
நான் தான் காற்புள்ளி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரம்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரம்மா.
ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் குறிக்கப்படுவது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை.
நான் தான் அரைப்புள்ளி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா.
ஒரு தொடர் முறிவு பெற்றதனை உணர்த்துவதற்காக குறிக்கப்படுவது. எனக்கு மட்டைப்பந்து விளையாட பிடிக்கும். நான் யார்?
நான் தான் முற்றுப்புள்ளி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா.
ஒரு தொடர் வினா பொருளை தரும்போது குறிக்கப்படுவது. அப்பா, என்னால் பறக்க முடியாதா? நான் யார்?
நான் தான் வினாக்குறி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா.
ஒரு தொடர் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் போது குறிக்கப்படுவது. என்னே கங்கை கொண்ட சோழபுர கோவிலின் அழகு. நான் யார்?
நான் தான் உணர்ச்சி குறி.
உணர்ச்சிக்குறி.
என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா.
ஒரு தொடரில் நூல் பெயர், கட்டுரை பெயர், பழமொழி முதலியன வந்தால் குறிக்கப்படுவது. பிரபஞ்சனின் படைப்புகளுள் வானம் வசப்படும் என்னும் நூல் குறிப்பிடத்தக்கது. நான் யார்?
நான் தான் ஒற்றை மேற்கோள் குறி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரும்மா. நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ கொஞ்சம் சொல்லி பாரம்மா.
ஒரு தொடரில் ஒருவர் கூறியதை நேர்கூற்றாக கூறும்போதும் ஒரு தொடரை மேற்கோளாக பயன்படுத்தும் போதும் குறிக்கப்படுவது கண்வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடுகிறது.
நான் தான் இரட்டை மேற்கோள் குறி. என்னைத்தான் குறிக்க வேண்டும். நான் யார், நான் யார் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டா நீ.